திருமந்திரம் பாடல் 3. ஒக்க நின்றானை உப்பிலி தேவர்கள் நக்க நின்று ஏத்தும் நாதனை நாள்தோறும் பக்க நின்றார் அறியாத பரமனை புக்க நின்று உன்னையான் போற்றி செய்வேனே. பாடல் விளக்கம். ஒக்க நின்றானை அனைவருக்கும் சமமாக நிற்கக்கூடிய இறைத்தன்மையை உப்பிலி தேவர்கள் அழிவில்லாத தேவர்கள் நக்க நின்று ஏத்திடும் நாதனை மாசற்றவன் எதன் மீதும் பற்றில்லாதவன் என்று போற்றி புகழ்ந்திடும் நாதனை நாள்தோறும் பக்க நின்றார் அறியாத பரமனை. அந்த இறைத்தன்மை அப்படின்றது எப்பயுமே நம்ம கூடவே இருக்குது அப்படின்ட்டு பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படி இருந்தாலும் அதை உணர்ந்து கொள்வது அப்படின்றது அவ்வளோ எளிதான காரியம் இல்லை. அதை தான் நாள்தோறும் பக்க நின்றார் அறியாத பரமனை, எப்பயுமே நம்ம பக்கத்திலே இருந்தாலும் நம்மளால் அவ்வளோ சீக்கிரம் அறிய முடியாத பரமனை புக்கு நின்று அடைக்கலமாக அடைந்து நின்று உன்னை யான் போற்றி செய்வேனே, உன்னை நான் வணங்குகிறேன் அப்படின்ட்டு இந்த பாடல்ல திருமூலர் ஐயா விளக்கம் கொடுத்துருக்காங்க. இந்த பாடல்ல நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, மூணாவது லைனை பாருங்க. நாள்தோறும் பக்க நின்றார் அறியாத பரமனை. நம்ம பக்கத்திலேயே எப்பவுமே இருக்கிற அந்த இறைத்தன்மை, அது இறைத்தன்மை தான் இருக்கணும் அப்படின்ட்டு அவசியம் இல்லை. நீங்க எதிர்பார்க்குற நிம்மதியா இருக்கலாம், இல்லை நீங்க எதிர்பார்த்து இருக்கிற சந்தோஷமா இருக்கலாம். அது எல்லாமே எப்பவுமே உங்க பக்கத்திலேயே இருக்கு அப்படின்னா உங்களோட மனசுல தான் இருக்கு அப்படின்றதான் அவர் சொல்றது. ஆனா அதை நம்ம அடையணும் அப்படின்னா அதுக்கு நாம எந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னா அதுதான் ரெண்டாவது லைன்ல இருக்கு. நக்க நின்று ஏற்றிடும் நாதனை. இந்த நாதன் அப்படின்ற இந்த இடத்துல இருக்கிறத நீங்க உங்களோட நிம்மதி இல்ல சந்தோஷம் இல்ல இறைத்தன்மை எதுவானாலும் எடுத்துக்கோங்க. அவங்க எந்த ஸ்டேஜில் இருக்காங்க, நக்க நின்று அப்படின்னா என்ன அர்த்தம்னா எது மேலேயுமே பற்று இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி பற்று இல்லாத ஒரு நிலைமைக்கு நாமளும் போறோம் அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு விஷயம் இறைத்தன்மையாவோ இல்லை நிம்மதி, மகிழ்ச்சி, ஆனந்தம், பேரின்பம் அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, அத்தகைய நிலைமையை நீங்கள் உங்களுக்கு நீங்களே வர வச்சுக்கணும். இப்போ நீங்கள் ஆனந்தமாக இருக்கணும் அப்படின்னா அது எப்பயுமே உங்கள் பக்கத்துலேயே தான் இருக்குது. நீங்கள் அதை உணரத்தான் செய்யணும். அதை உணர்றதை எந்த ஒரு விஷயம் உங்கள்ல இருந்து தடுக்கும் அப்படின்னா, ஆனந்தத்துக்கு ஒரு விஷயம் ஆப்போசிட்டாக இருக்கும் இல்லையா, துக்கம் அப்படின்ட்டு. அதை நீங்கள் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறதுனால தான் அது கூட இருக்குது. நீங்கள் அதை விட்டு வெளியில் வர்ற அளவுக்கான பக்குவம் உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னா, நீங்கள் நினைக்கிற அந்த விஷயம் எதுவானாலும் இருக்கட்டும், அது உங்களோட இறைத்தன்மை இல்லை வீடு பேர் அடைதல் இல்லை இன்பம் அடைதல், எப்பயுமே நிம்மதியாக இருக்கணும், அந்த மாதிரி எதுவாக இருந்தாலுமே நீங்கள் அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிற ஒரு விஷயத்துலேருந்து வெளியில் வந்தாலே போதும், அது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடச்சிரும். அதை தான் மூணாவது லைனில் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் நினைக்கக்கூடிய, நீங்கள் அடையக்கூடிய விஷயம் எல்லாமே உங்களுக்கு பக்கத்திலேயே தான் இருக்குது. அந்த எண்ணங்களை நீங்கள் உருவாக்கி கொண்டாலே போதும், அது உங்களுக்கு தானாக வந்து சேரும் அப்படின்றது தான் இந்த பாடலில் மறைமுகமாக இருக்கிற கருத்து.